இந்தியாவில் முதன் முதலில் மே தினம் கொண்டாடிய Singaravelu பிறந்த தினம் இன்று. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் தன்னை ஒரு கம்யூனிஸ்ட் என அச்சமின்றி பிரகடனப்படுத்திக் கொண்ட தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட் Singaravelu பிறந்தது சென்னை அயோத்தி குப்பத்தில். நான் ஒரு கம்யூனிஸ்ட், உலக கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் பிரதிநிதி என்று கயா காங்கிரஸில் மாநாட்டில் உரத்த குரலில் பேசியவர் Singaravelu. சென்னை உயர்நீதிமன்றத்தில் புகழ்பெற்ற வழக்கறிஞராக இருந்த Singaravelu ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த அடுத்த வாரமே பச்சை படுகொலை செய்யும் பிரிட்டிஷ் அரசின் நீதிமன்றத்திற்கு சென்று சம்பாதிப்பது கேவலமானது என்று நினைத்து தன்னுடைய வழக்கறிஞர் தொழிலை துறந்தார். அத்தோடு கடும் சினத்தோடு தனது வழக்கறிஞர் அங்கிக்கு பொதுமக்கள் முன்பு தீயிட்டு சாம்பலாக்கினார். வெள்ளையர்களை நீதிபதிகளாக கொண்ட நீதிமன்றங்களுக்குள் இந்தியர்கள் போகவே கூடாது என்று கட்டளையிட்டார். அப்படியானால் வழக்குகளை எப்படி தீர்த்து கொள்வது என்னும் கேள்வி எழுந்தபோது அவர் தொடங்கியதுதான் பாரத் ஆசிரமம். இங்கு நீதிபதிகளாக சுதேசிகள் உட்கார்ந்திருப்பார்கள். உரிமையியல், குற்றவியல் தொடர்புடைய எந்த வழக்காக இருந்தாலும் எடுத்து வரலாம். விசாரணை நடத்தி தீர்ப்பு தரப்படும். இந்தியர்களின் பணம் பிரிட்டிஷ் நீதிமன்றங்களுக்கு செல்வதை தடுக்க Singaravelu கண்டுபிடித்த வழி இது. இந்தியாவில் அதிகாரப்பூர்வமாக கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கும் முன்னரே அதனுடைய கொள்கைகளை கொண்ட தொழிலாளர் விவசாயிகள் கட்சியை தொடங்கியவர் Singaravelu. 1923ஆம் ஆண்டில் முதன் முதலில் சென்னை உயர்நீதிமன்றத்தை ஒட்டியிருந்த கடற்கரையில் மே தின கொண்டாட்டம் நடத்திய அவர் லெனின் தினம், அக்டோபர் புரட்சி தினம், பாரிஸ் கம்யூனிஸ்ட் தினம் என தொழிலாளர் புரட்சி தினங்களை கொண்டாடி தீர்த்தார். Tamil Nadu டில் தொழிற்சங்கம் என்ற அமைப்பை முதன் முதலில் 1918 தொடங்கினார். சென்னை தொழிலாளர் சங்கத்தை தொடங்கி சென்னை பெரம்பூரில் உள்ள BNC மில்லில் நடந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு தொழிலாளர்களை ஒன்றிணைத்தார். 1925ஆம் ஆண்டு கான்பூரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முதலாவது மாநாடு நடந்தபோது தலைமை வகித்தவர் Singaravelu. எல்லாரும் வெள்ளையர்களிடமிருந்து அதிகாரத்தை பறிக்க வேண்டும் என்று மட்டும் போராடி கொண்டிருந்த போது சுதேசி அரசு எப்படி அமைய வேண்டும் என்று சொன்னவர் Singaravelu. காந்திக்கு அவர் எழுதிய கடிதத்தில், நம் நாட்டில் வாழும் லட்சக்கணக்கான மக்கள் இரக்கமற்ற அயல் நாட்டு ஆட்சியாளர்களின் விலங்குகளில் இருந்து மட்டுமின்றி வரவிருக்கும் இந்திய முதலாளிகளின் தலைகளில் இருந்தும் விடுபட்டால்தான் உண்மையான சுதந்திரத்தோடு இருக்க முடியும் என்று அன்றே சிந்தித்த அவரை சிந்தனை சிற்பி என்று புகழ்வது மிகவும் பொருத்தமானது.